பல சினிமா பிரபலங்கள் பற்றி வெளிப்படையாக சுசித்ரா எந்த ஒரு பயமும் இல்லாமல் பெயரை சொல்லி அவர்கள் தனது வாழ்க்கையை நாசமாக்கி விட்டதாக பேசி வரும் நிலையில் சுசித்ராவின் பேச்சில் ஒரு வழி தெரிகிறது என செய்யாறு பாலு தனது புதிய வீடியோவில் பேசியுள்ளார் சுச்சித்ரா மனநலம் பாதிக்கப்பட்டவர் என பைல்வான் ரங்கநாதன் வெளியிட்ட வீடியோவில் சுசித்ராவின் முன்னாள் கணவர் கார்த்திக் குமார் பேசுவதாக வெளியிட்ட ஆடியோ பெரும் சாட்சியை கிளப்பியது அந்த ஆடியோ தன்னுடைய ஆடியோவே இல்லை என்றும் அது முற்றிலும் ஃபேக்கான ஒன்று என கார்த்திக் குமார் வீடியோவை வெளியிட்டுள்ளார் கார்த்திக் குமார் உண்மை என்றால் பைல்வான் ரங்கநாதன் சொல்வது பொய்யாக இருக்க வேண்டும் என்றும் சொல்வது நிஜம் என்றால் கார்த்திக் குமார் பொய் சொன்னாரா என பல்வேறு பஞ்சாயத்துகள் சுச்சித்ரா அளித்த பேட்டியை தொடர்ந்து தமிழ் சினிமாவை ஆட்டி படைத்து வருகிறது போதைப் பொருள் உட்கொண்டு விட்டு தனுஷ் மற்றும் அவரது கேங்கில் இருப்பவர்கள் சுசித்ராவை பிராங்க் செய்ய கார்த்திக் குமாரை வைத்து சுசித்ராவின் ட்விட்டர் கணக்கில் வெளியிட்ட போட்டோக்கள் தான் அந்த அந்தரங்க போட்டோக்கள் என்றும் அதுதான் சுச்சி லீக்ஸ் என வெளியானது என்று சுசித்ரா சொல்லியிருப்பது உண்மையாக கூட இருக்கலாம் என செய்யாறு பாலு பகிர் கிளப்பியுள்ளார் அந்த சம்பவத்துக்கு பிறகு சுச்சித்ராவுக்கு மனநலம் பாதிக்கப்பட்டவர் என்கிற பட்டம் கட்டி அவர்தான் பெரும் பாதிப்புகளை சந்தித்தார் லீக்ஸ் மூலமாக வெளியான புகைப்படங்களால் எந்த ஒரு நடிகருக்கும் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படவில்லை என்றும் தாலுக்கட்டிய கணவரால் குழந்தை கொடுக்க முடியவில்லை என பன்னெண்டு ஆண்டுகள் போராடி விவாகரத்தை பெற்றுள்ளேன் என சுசித்ரா சொல்லும் அவரது பேச்சில் வழி தெரிகிறது என பாலு சுசித்ராவுக்கு ஆதரவாக வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார் தொடர்ந்து பல சினிமா பிரபலங்கள் பற்றி சுசித்ரா பேசி வரும் நிலையில் அவருக்கு எதிராக யாருமே வழக்கு தொடரவில்லையே ஏன் கேள்வியும் செய்யாறு பாலு தனது வீடியோவில் எழுப்பியுள்ளார் தனுஷ் சிம்பு ஆண்ட்ரியா ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் த்ரிஷா சங்கீதா கிரிஷ் கார்த்திக் குமார் என பலரது பெயர்களை வெளிப்படையாக பேசி வரும் எதிராக சினிமாவில் உள்ளவர்கள் கூட எந்த ஒரு கண்டனத்தையும் இதுவரை தெரிவிக்கவில்லையே ஏன் என்கின்ற கேள்வியும் எழுப்பவில்லை என்று செய்யாறு பாலு எழுப்பியுள்ளார் பல வருடங்கள் கழித்து மீண்டும் இந்த பிரச்சனையை சுசித்ரா ஏன் வெளியிட்டு கொண்டு வந்து பேசியுள்ளார் அதன் உள்நோக்கம் என்னவென்று தெரியவில்லை ஆனால் கார்த்திக் குமாரனால் பாடகி சுசித்ரா ரொம்பவே பாதிக்கப்பட்டுள்ளார் என்றும் தனது கணவர் ஓரின சேர்க்கையாளர் என்று தொடர்ந்து சொல்லி வருவதில் உண்மை இருக்க வாய்ப்புகள் அதிகம் என செய்யாறு பாலு சுசித்ராவுக்கு ஆதரவாக பேச உள்ளார் சுசித்ராவை விவாகத்து செய்த பின்னர் அம்ருத் சீனிவாசன் என்பவரை கார்த்திக் குமார் திருமணம் செய்து கொண்டு வாழ்ந்து வருவதாக குறிப்பிடத்தக்கது